நம்முடைய மதரசாவிலே படித்த மாணவர் சென்னையிலே ஓராண்டு 3 மாத கால இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக வேண்டி மதரசா நடத்தி கொண்டிருந்தோம். திருப்பூரில் இருந்து ஒரு மாணவன் வருகிறான். எப்படி வருகிறான்? அவன் ஒரு பிள்ளையை காதலிச்சிருக்கிறான் திருப்பூர்ல, அது முஸ்லீம் புள்ள. உடனே அவங்க வீட்டுல டிமாண்ட் வச்சுட்டாங்க, எப்ப நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா கட்டி வைக்கிறோம், இல்லாட்டி கட்டி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற ஏத்துக்கிறோம். அவர் தெளிவாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அந்த பிள்ளைய கட்டுறதுக்காக தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லைங்க, ஏத்துக்கிட்டா கட்டி வைப்பேன்னாங்க. அந்த பிள்ளை இல்லாம நம்மளால வாழ முடியாது, நான் உசுருக்கு உசுரா காதலிச்சு விட்டேன், அதனால எப்படியோ கட்டி வச்சா சரி, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்னு ஏத்துக்கிட்டேன். தச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு வாலிபர், ஆசாரி, தச்சு வேலை பார்க்கிறவர், திருப்பூர்ல ஓடு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏத்துக்கிட்டா மட்டும் போதாது, ஒழுங்கா போய் படிச்சுட்டு வா, சுன்னத்தெல்லாம் பண்ணணும், அப்பதான் முஸ்லீம் ஆக முடியும். சுன்னத் பண்ணாம எப்படி முஸ்லீம் ஆக முடியும்? அதுக்கெல்லாம் நிறைய வேலை கிடக்கு, அதனால ஒரு மதரசா நடத்துறாங்க, மதரசா போய் சேரு அப்படின்னு விவரம் தெரியாம நம்ம மதரசால கொண்டு தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டா 3 மாச காலம் ஓடு, 2 மாதம் 2.5 மாதங்கள் ஓடி இருக்கும். வருகிறார், படிக்கிறார், மார்க்கத்தை பல விஷயங்களை ஏற்று தெரிந்து கொள்கிறார். இடையில அந்த அவங்க வர்றாங்க, யாரு? பெண்ணோட தகப்பனாரு, சொந்தக்காரங்க அனுப்பி விட்டுருக்கிறோம், நம்ம பிள்ளைகளை கட்டி கொடுக்க போறோம், எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுட்டு வருவோம் அப்படின்றதுக்காக சென்னைக்கு வருகிறார்கள். சென்னைக்கு வந்து உட்கார்ந்து இருக்கும்போது பேசுறாங்க. பேசிக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளைகிட்ட போன் போட்டு கொடுக்குறாங்க, பேசுறாங்க. அவங்களுக்கு இடையில நடக்குது, நமக்கு பின்னாடி தெரியுது இந்த செய்தி. பேசும்போது சொல்றாங்க, அந்த பையன் சொல்றான் அந்த பொண்ணுகிட்ட, தர்காவுக்குலாம், அந்த பிள்ளை தர்கா போய்கிட்டு இருக்கு, தர்காவுக்கெல்லாம் போகக்கூடாதுமா, அதெல்லாம் பாவம், அல்லாஹ் இணை கற்பிக்கிற பாவம். அப்படியா உங்களுக்கு பிள்ளை யாரு சொன்னா? இப்படிதான் இந்த இது ஸ்கூல்ல அப்படிதான் சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னா நம்பாதீங்க, அவங்க சொன்னா நம்பாதீங்க, படிக்கிறதுக்காக ஆள் அனுப்பி வச்சுட்டாங்க, அவங்க சொன்ன பேச்செல்லாம் கேட்காதீங்க, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க வந்துருங்க, நம்ம எப்படி இருக்கிறோமோ இருந்துக்குவோம், கல்யாணத்துக்கு பிறகு பார்த்துக்கலாம், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இந்த பையன் திரும்ப வந்து சொல்றான், இல்லம்மா குர்ஆன்ல அல்லாஹ் அப்படித்தான் சொல்றான், அல்லாஹ்வுக்கு நிகரா யாரையும் வைக்க கூடாதுங்கிறான், எது கேட்டாலும் அல்லாஹ்ட்ட கேட்கணுங்கிறான். நாம போய் அல்லாஹ் விட்டு விட்டு தர்கால போய் அவுலியாட்ட கேட்கறது முறை கிடையாது, அது ஒரு பெரிய பாவம், நீ இதை புரிஞ்சுக்க. அதெல்லாம் கிடையாதுங்க, காலகாலமா நாங்க போயிட்டு இருக்கிறோம், நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு பிடிக்காத நீங்க இருந்துக்குங்க, நான் தர்காவுக்கு போகத்தான் செய்வேன் அப்படின்னு அந்த புள்ள முரண்டு பிடிக்கிறது. பெற்றோர்களும் அதை சொல்லுகிறார்கள். அந்த மாணவன் சொல்லுகிறான், இஸ்லாத்தை ஏற்று 2 மாதங்கள் கூட கழியவில்லை, சுன்னத்து பண்ணி அந்த சுன்னத்துடைய புண்ணு ஆறாமல் கைலியை பிடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நிலையை அவர் சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே தர்காவிற்கு செல்லுவது அல்லாஹ்வை தவிர மற்றவர்களிடத்திலே கேட்பது பெரும் பாவம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அந்த குர்ஆனை நான் நம்புகிறேன், அதை நீ கடைபிடித்தால் உன்னை மணக்க தயார், அதை நீ கடைபிடிக்க தவறினால் அல்லாஹ் யாரை எனக்காக வைத்திருக்கிறானோ அந்த பெண்ணை நான் மணமுடிப்பேன்.
2.5 மாதங்கள் ஆகவில்லை. வந்தது அவளுக்காக. இஸ்லாத்தை புரிந்து வரவில்லை, வந்த பிறகு புரியலாம். இதுதான் இஸ்லாம், இதுதான் மார்க்கம், இது சரி, இதுவே உண்மை, இதுவே வெற்றி தரும்.